நுங்கு அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அது உடல் சூட்டை குறைப்பதற்கும் வயிறு வலி சரி பண்றதுக்கும் பயன்படுது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல தான் அதிக அளவிலான பனை மரங்கள் இருக்கு. இந்த பனை மரத்துல இருந்து வர நுங்கை நாம தான் அதிகமா வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணணும். அடுத்து பார்க்க போறது பதினி. பதினி வந்து கோடை காலத்துல அதிகமா குளிர்பானங்களுக்கு பதிலாக விற்கப்படுது. இந்த பதினியோட தேவை அதிகமா இருக்கிறதுனால இதுல நிறைய கலப்படம் இருக்கிறதுனால வாங்கி குடிக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து குடிங்க. கிராமப்புற மக்களுக்கு கலப்படம் அப்படிங்கிறத ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா சிட்டியில வாழ்றவங்களுக்கு கலப்படத்தை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால பார்த்து வாங்கி குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓலை ஓலை வந்து கிராமங்கள்ல பெரும்பாலும் விறகுகளாக பயன்படுத்துவாங்க. ஆனா அது மட்டும் அதோட பயன் கிடையாது, இன்னும் நிறைய இருக்கு. அந்த பனை ஓலையோட குருத்துல கிராமங்கள்ல அதிகமா கொலக்கட்டை செஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த கொலக்கட்டையோட ருசியே அந்த பனை ஓலையோட மணம் தாங்க. அந்த மணத்தினாலதான் அந்த கொலக்கட்டையோட டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஓலையை நம்ம பத்திரமா பாதுகாத்தா எத்தனை ஆயிரம் வருஷம் வேணாலும் நம்மளால பாதுகாக்க முடியுங்க. அது இருக்கட்டும், எதுக்காக அந்த ஓலையை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு தானே.